அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்தையுமே அமைத்து கொள்ளும் திறன் பெற்ற உங்களுக்கு இந்த வாரம் புதிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில்துறை மற்றும் வியாபாரிகளில் புதிய முதலீடுகளை செய்து தொழிலில் விரிவாக்க பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். உத்தியோகர்கள் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளின் தொடர்பு மூலம் நன்மைகளை பெறுவாங்க. விளையாட்டு திறன் பெற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்கள் கல்வி நிறுவனங்களுக்கு புகழ் சேர்ப்பாங்க. காலம் தவறி உண்பதாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வயிற்று பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்கத்தை நீங்கள் கவனமாக மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, கலசரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எதையும் நீங்கள் யோசித்து செய்வது நன்மையே தரும். கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் எந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பயணங்கள் செல்லும் போது வேலை செய்யும் இடத்திலும் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். கலைத்துறையினருக்கு பாராட்டுக்கள் வரும். அரசியல் துறையில பிரச்சனைகள் விலகும். மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவக்கூடியதாக இருக்கு. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டு செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பாங்க. வியாபார போட்டிகள் உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் மனதார முருகப்பெருமான வழிபட்டு வருவதும் உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் ஏற்படக்கூடியதாகவும் வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடியதாகவும் இருக்குது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடுபடியாகும். அதிகாரமிக்க உயர் அதிகாரிகள் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. கல்வியை பொறுத்தவரை பிள்ளைகளிடம் சில நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டாளிகள் நியாயமற்ற செயல்பாடுகள் எரிச்சலை தரும். தொழிலில் போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். சிலர் அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடியதாகவும், சுற்றுலா பயணங்களில் மனதில் உங்களுக்கு சந்தோஷம் பொங்கக்கூடியதாகவும், சிறப்பான உடை அணிந்து நீங்கள் உலா வரக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகளுக்கு ஆதரவாய் இருக்கு. சுப காரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை பொங்கும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் வீண் செலவுகளை குறைத்து பணத்தை சேமித்து வைப்பது நல்லது. எதிர்காலத்திற்கு நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடுமையாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படும். லாப வசதிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வாகனங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடமிருந்து பிரிவு உங்களுக்கு உடல் சோர்வை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. மூத்த சகோதரர் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிப்பது நல்லது. பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல கவனமுடன் செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நற்குணங்கள் அனைவரிடமும் பாராட்ட பெறக்கூடியதாகவும் இருக்கு. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்களின் நட்பு அன்பு கிடைக்கலாம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க.
உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பொருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அன்பு ஆதரவால் பணி உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சில நேரங்களில் சுற்றுப்புற நிலையும் மனோபயமும் உங்களுக்கு நிலவக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு மகான்களின் ஆசி, புதிய தொடர்புகள் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த நினைப்பீங்க. ஆனால் அரசாங்கத்தின் மூலமாக அதற்கு முட்டுக்கட்டை ஏற்படலாம். அரசியல்வாதிகளின் நட்பால் அதை விலக்கி வியாபாரத்திற்கு தேவையான வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழில் முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கு. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில் உங்களுக்கு கை நிறைய பணத்தை கொண்டு வரும். நில வாங்கி விற்பதில் சாதனையை படைப்பீங்க. நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்களை வாங்குவீங்க. காதல் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையே எட்டி உங்களுக்கு கை கூடி வரும். தொழில மன நிம்மதி அடைவீங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. குறித்த நேரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு பொருளை அனுப்பி வைக்க வேண்டும். தாமதமாக கெட்ட பெயர் பெற உண்டாகலாம். தொழிலுக்கு இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதை தாண்டி உங்களுடைய வருமானத்தை நீங்கள் வழிவகுப்பீங்க. சுக்கிரன் 12 1ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு தூக்கத்தை உங்களுக்கு தொலைக்கக்கூடியதாக இருக்கு. மனைவியை புரிந்து கொள்ளாமல் நடப்பதால் உங்களுக்கு மன சஞ்சலம் உண்டாகலாம். சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுவதை விலக்கி வைப்பதும் நல்லது. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகளுக்கு மனம் சலிக்காமல் உதவி செய்வீங்க. கேது 9வது இடத்துல இருக்காரு. பண வரவு எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் செலவுகள் கைக்கு மீறி போகி நீங்கள் சிரமப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துனீங்கன்னா மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.